கர்நாடக மாநிலம் மைசூரில் 1938ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி சரோஜா தேவி பிறந்தார். அவரது தந்தை பைரப்பா, தாய் ருத்ரம்மா. அவரது தந்தை காவல் அதிகாரி. சரோஜா தேவியின் இயற்பெயர் ராதாதேவி. இவருக்கு சரஸ்வதி தேவி, பாமாதேவி, சீதாதேவி என்ற மூன்று அக்காவும் வசந்தாதேவி என்ற ஒரு தங்கையும் உள்ளனர். சரோஜா தேவி வீட்டின் நான்காவது மகளாக பிறந்தார். சிறு வயதிலேயே சரோஜா தேவியை பெற்றோர் நடனம் கற்றுக்கொள்ள ஊக்குவித்தனர். பின்னாளில் அவர் நடிப்பு பயணத்தையும் தொடர அவரது தந்தை ஊக்குவித்தார். 1967ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி ஸ்ரீ ஹர்ஷாவுடன் சரோஜா தேவிக்கு திருமணம் நடந்தது. இந்திரா, கௌதம் ராமச்சந்திரன் என்ற பிள்ளைகள் உள்ளனர். கணவர் ஸ்ரீ ஹர்ஷா 1986ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இவரது 14வது வயதில் மகாதேவி காளிதாசா என்ற திரைப்படம் மூலம் கன்னடத்தில் அறிமுகமானார். முதல் படத்திலேயே தேசிய விருதை வென்றார். தமிழில் 1956ஆம் ஆண்டு ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளியான திருமணம் திரைப்படம் மூலம் அறிமுகமான சரோஜா தேவி எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் நடித்து பிரபலமானார். சிவாஜி கணேசனின் தங்கமலை ரகசியம் படத்தில் நடித்தார். தமிழ் சினிமாவுக்கு பரிச்சயமானார். எம்ஜிஆருடன் 26 படங்களிலும் சிவாஜி கணேசனுடன் 22 படங்களிலும் நடித்துள்ளார். 50 ஆண்டுகால திரை வாழ்வில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். விஜயுடன் ஒன்ஸ் மோர், சூர்யாவுடன் ஆதவன் படங்களில் சரோஜா தேவி நடித்திருந்தார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட திரையுலகின் முக்கிய ஜாம்பவான்களுக்கு நாயகியாக பல படங்களில் நடித்துள்ள சரோஜா தேவி ரசிகர்களால் அபிநய சரஸ்வதி, கன்னடத்து பைங்கிளி என அழைக்கப்பட்டார். எம்ஜிஆருடன் இவர் நடித்திருந்த நாடோடி மன்னன் திரைப்படத்தின் வெற்றி தமிழ் மக்களுக்கு இன்னும் இவரை நெருக்கமாக்கியது. இவர் தமிழில் கடைசியாக KS Ravikumar இயக்கத்தில் சூர்யா நடித்திருந்த ஆதவன் படத்தில் நடித்திருந்தார். கன்னடத்தில் புனித் ராஜ்குமார் நடிப்பில் வெளியான நட்ட சாரக பௌமா என்ற படத்தில் நடித்திருந்தார். இவருக்கு கடந்த 1969ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 1992ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அத்தோடு தமிழக அரசின் கலைமாமணி விருதும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவரது இயல்பான நடிப்பு, வசீகரமான புன்னகை மற்றும் கதாநாயகர்களுடன் இணக்கமான ஜோடி பொருத்தம் ஆகியவை அவரை ஒரு தலைமுறை ரசிகர்களின் கனவு நாயகியாக மாற்றின.
பார்த்திபன் கனவு, அன்பேவா, ஆசை முகம், ஆலயமணி, கல்யாண பரிசு, எங்கள் வீட்டு பிள்ளை என அடுத்தடுத்து சரோஜா தேவி நடித்த படங்கள் அனைத்தும் அவருக்கு வெற்றி படங்களாக அமைந்தது. சரோஜா தேவியின் கோபால் வசனமும் லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் பாடலும் இன்றும் மக்கள் மத்தியில் பேசப்படும் ஒன்று என்றே கூறலாம்.